நான் முதலமைச்சரோட பேசுறேன். மெயின் டிமாண்ட் என்ன? ஏற்கனவே இவங்க எந்தெந்த மண்டலத்துல வேலை செஞ்சாங்களோ அந்த மண்டலத்துல இம்மிடியா எடுத்துக்கிட்டு வேலையை கொடுங்கன்றாங்க. இது இது என்ன? நீங்க பர்மனன்ட் பண்றது கூட ரெண்டாவதுக்கு வாங்க, நாங்க உட்கார்ந்து ஆறாம் முறை பேசுறோம், அது உயர்நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, அதை நீங்க செய்யுங்க. ஒண்ணு, இதை செய்யறதுல உங்களுக்கு என்ன சங்கடம்? இதுல என்ன ஈகோ? இதுல யாரு எங்க ஆந்திரத்துல இருந்து வந்த ராம்கி நிறுவனத்துக்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணுங்க, அவர் சொல்றதை கேளுங்க, அவர் எழுநூறு ரூபாயில பாதி எடுத்துக்கிட்டு பாதி கொடுப்பாரு, அதுல நாங்க வேலை செய்யணுமா? உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு, இத்தனை ஆண்டா வேலை செய்யறாங்க, பத்து ஆண்டு பதினஞ்சு ஆண்டு இருபது ஆண்டா வேலை செய்யற இவர்களை பணின்ற முறையாக செஞ்சிருக்க வேண்டும். உங்க சட்டம் சொல்லுது ஒரு காலத்துல ஒரு ஆண்டு வேலை செஞ்சா போதுன்னு, அப்புறம் மூணு ஆண்டுன்றீங்க. இப்ப சர்வதேச பன்னாட்டு பணக்கார பெரும் நிறுவனங்களுக்கு எல்லாம் சட்டத்தை வளைச்சிக்கிறீங்க. அப்படி வளைச்சு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு அதையும் நான் பதிவு செய்கிறேன். இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களில் இதே திமுக அரசு தொழிலாளர்களை பதினெட்டு மணி நேரம், இருபது மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் எப்படி வேண்டுமானாலும் அரசும் அரசு சார்ந்த நிறுவனங்களும் அல்லது தனியார் தொழிற்சாலைகளும் வேலை வாங்கலாம் என்று ஒரு தொழிலாளர் விரோத சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் வாய்ப்பத்தி இருந்த போது ஒரே ஒரு எம்எல்ஏ அந்த சட்டத்துடைய நோக்க காரணங்களை படித்துவிட்டு என் இருக்கையிலிருந்து ஏறி குதிச்சு முதலமைச்சர் இருக்கைக்கு சென்று இது தொழிலாளர் விரோத சட்டம், இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று கிழித்தெறிந்து.